வணக்கம் அன்பர்களே, mahabharatham த்துல arjuna னின் வில்லாகிய gandiba த்தை பற்றி தெரிந்த அளவுக்கு பிற பாண்டவர்களோட விற்களைப் பற்றி நமக்கு தெரிவதில்லை. வாங்க இத பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். Welcome to Hindu Myth channel. சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் அனைத்தும் தோற்கும் இடத்தில் வெல்ல எழும் தருமருடைய தயை என்னும் mahendra வில். ஆம், குருக்ஷேத்திர யுத்தகளத்தில் இறுதி நாளில் சல்லியனை எதிர்க்க முடியாமல் பாண்டவ படை திணறிய சமயம் arjuna முதலான பெரிய வில்லாளிகள் தோற்று பின்வாங்கிய போது dharma தன் mahendra வில் கொண்டே சல்லியரை வென்றார். பின்னர் தன் ஈட்டியால் சல்லியரை கொன்று குருக்ஷேத்திரத்தில் இறுதி வெற்றி பெற்றனர் பாண்டவ தரப்பு. mahendra வில் பொன்மயமானது. இதன் முனைகளில் சூரிய சந்திரனும் பொறிக்கப்பட்டு தேவ கன்னியர்களின் வடிவங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்குமாம். பீமனினுடையது காற்று வேகத்தில் அம்புகள் பாயும் வாயுவேயம் என்றவில் வாயு தேவனால் தன் மகன் பீமனுக்கு அருளப்பட்டது. நாற்பத்தி ஒன்பது மருக்கணங்களின் வடிவம் பதிக்கப்பட்டிருக்கும் என mahabharatham கூறுகிறது. பதினான்காம் நாள் கௌரவ தரப்பின் பெருவில்லவர்களான drona, karna, அஸ்வத்தாமன் போன்றவர்களையும் புறமுதுகு காட்டி ஓடவிட்டது பீமசேனனின் வாயுவேயவில். விஷ்ணுவின் அருள் பெற்ற நகுலனின் வைஷ்வில். இதன் இருமுனைகளிலும் சங்கு சக்கர முத்திரை இருக்கும். மேல் பகுதியில் கருடனும் கீழ்முனையில் ஆதிசேஷன் வடிவமும் இருக்குமாம். ஆதியில் இந்த வில்லால்தான் மது கைடபரை எதிர்த்து வென்றார் நாராயணன். சகுனியின் மகன் உலுக்கனை கொன்று வைஷ்ணவ வில்லால் தன் சபதத்தை முடித்தான் nakul. குதிரைகள் போல் கணைப்போலியோடு அம்புகள் பாயும் சகாதேவனின் அஸ்விதம் என்னும் வில் குருக்ஷேத்திரத்தையே அதிர வைத்தது. சகுனியைக் கொன்றது அஸ்விதவில். இதன் இருமுனைகளும் குதிரை முகம் பதித்திருக்கும். இது போன்ற புதிய புதிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.